அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தேமுதிக தோல்வி அடையும் தொகுதிகள். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலானது தமிழகத்தில் ஒரே கட்டமாக ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி நிறைவு பெற்றது. தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவியது. தேமுதிக அதிமுக கூட்டணியில் இடம்பெற்று இருந்தது. தேமுதிகவிற்கு ஐந்து தொகுதிகளை ஒதுக்கியிருந்தது அதிமுக தலைமை. அதனுடைய அடிப்படையில் திருவள்ளுவர் தனி தொகுதி, மத்திய சென்னை தொகுதி, கடலூர் தொகுதி, தஞ்சாவூர் தொகுதி, விருதுநகர் தொகுதி என ஐந்து தொகுதிகள் தேமுதிக பெற்றிருந்தது. இந்த ஐந்து தொகுதிகளில் தேமுதிக வெற்றி பெறும் தொகுதிகள் எவை? திருவள்ளுவர் தனி தொகுதி. திருவள்ளுவர் தனி தொகுதியில் திருவள்ளுவர், மாதவரம், பொன்னேரி தனி, கும்மிடிப்பூண்டி, ஆவடி, பூந்தமல்லி தனி என்ற ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. திருவள்ளுவர் தனி தொகுதியில் மொத்த வாக்காளர்கள் இருபது லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, பெண் வாக்காளர்கள் பத்து லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து, ஆண் வாக்காளர்கள் பத்து லட்சத்தி பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் முன்னூற்றி எழுபத்தி ஐந்து. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் பறையர்களே. இவர்களே இங்கு கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். இவர்களை தொடர்ந்து வன்னியர்கள், முதலியார்கள், நாயுடுகள், இஸ்லாமியர்கள், யாதவர்கள் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். திருவள்ளுவர் தனி தொகுதியில் congress கட்சியின் சார்பில் சசிகாந்த் செந்தில் அவர்களும், தேமுதிகவின் சார்பில் நல்லதம்பி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பால கணபதி அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜெகதீஷ் சந்தர் அவர்களும் போட்டியிட்டார்கள். திருவள்ளுவர் தனி தொகுதியில் congress கட்சியின் சார்பில் போட்டியிட்ட முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரியான சசிகாந்த் செந்தில் அவர்களே வெற்றி பெறுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதி. மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள சட்டமன்ற தொகுதிகள் சேப்பாக்கம், துறைமுகம், எழும்பூர் தனி, வில்லிவாக்கம், அண்ணாநகர் மற்றும் ஆயிரம் விளக்கு என்ற ஆறு சட்டமன்ற தொகுதிகள் ஆகும். மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் பதிமூன்று லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு, பெண் வாக்காளர்கள் ஆறு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு, பெண் வாக்காளர்கள் ஆறு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரத்தி எழுபத்தி ஆறு, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் நானூற்றி முப்பத்தி மூன்று. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் பறையர்களே. இவர்களே இங்கு கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து இஸ்லாமியர்கள், வன்னியர்கள், செங்குந்த முதலியார்கள், நாயுடுகள், நாடார்கள் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவின் சார்பில் தயாநிதி மாறன் அவர்களும், தேமுதிகவின் சார்பில் பார்த்தசாரதி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வினோஜ் பி செல்வம் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கார்த்திகேயன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலும் திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் அவர்களே வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. தேமுதிக இங்கு இரண்டாவது இடத்தையே பெறும். கடலூர் நாடாளுமன்ற தொகுதி. கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் கடலூர் தொகுதி, பண்ருட்டி தொகுதி, குறிஞ்சிப்பாடி தொகுதி, நெய்வேலி தொகுதி, விருதாச்சலம் தொகுதி, திட்டக்குடி தனி தொகுதி என்ற ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இடம்பெற்று உள்ளன. கடலூர் நாடாளுமன்ற தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் பதினான்கு லட்சத்தி ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி இரண்டு. பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. ஆண் வாக்காளர்கள் ஆறு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்பது. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் இரநூத்தி பதினான்கு. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் வன்னியர்களே. இவர்களைத் தொடர்ந்து கணிசமாக பறையர்கள், முதலியார்கள், இஸ்லாமியர்கள், நாயுடுகள், செட்டியார்கள் வசித்து வருகிறார்கள். கடலூர் நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் கூட்டணி கட்சியான congress கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. congress கட்சியின் சார்பில் ஆரணி எம்பியான விஷ்ணு பிரசாத் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அதிமுக தனது கூட்டணி கட்சியான தேமுதிகவிற்கு இத்தொகுதியை ஒதுக்கியிருந்தது. தேமுதிகவின் சார்பில் பண்ருட்டி தொகுதியின் முன்னாள் எம்எல்ஏவான சிவக்கொழுந்து அவர்கள் போட்டியிடுகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் திரைப்பட இயக்குனர் தங்கர் பச்சான் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மணிவாசகம் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். கடலூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலும் congress கட்சியின் வேட்பாளரான விஷ்ணு பிரசாத் அவர்களே வெற்றி பெறுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதி. தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில் தஞ்சாவூர் தொகுதி, மன்னார்குடி தொகுதி, திருவையாறு தொகுதி, ஒரத்தநாடு தொகுதி, பட்டுக்கோட்டை தொகுதி, பேராவூரணி தொகுதி என்ற ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இடம்பெற்றுள்ளது. தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் பதினான்கு லட்சத்தி தொண்ணூற்றி நான்காயிரத்தி இரநூத்தி பதினாறு, பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி எழுபதாயிரத்தி முந்நூறு, ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் நூற்றி இருபத்தி ஒன்பது. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் முக்குலத்தோரே. இவர்களைத் தொடர்ந்து கணிசமாக இஸ்லாமியர்கள், முத்தரையர்கள், பறையர்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், யாதவர்கள் வசித்து வருகிறார்கள். இத்தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தஞ்சாவூர் தொகுதியில் திமுக சார்பில் முரசொலி அவர்களும், அதிமுகவானது தனது கூட்டணி கட்சியான தேமுதிகவிற்கு இத்தொகுதியை ஒதுக்கியிருந்தது. தேமுதிகவின் சார்பில் சிவநேசன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் முருகானந்தம் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஹுமாயூன் கபீர் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். தஞ்சாவூர் தொகுதியை பொறுத்தவரையிலும் திமுகவே வெற்றி பெறும். தஞ்சாவூர் தொகுதி திமுகவின் கோட்டைகளில் ஒன்றாக வர்ணிக்கப்பட்டு வருகிறது. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் திருப்பரங்குன்றம், திருமங்கலம் என்ற இரு சட்டமன்ற தொகுதிகள் மதுரை மாவட்டத்தில் இருந்தும், விருதுநகர், சிவகாசி, சாத்தூர், அருப்புக்கோட்டை என்ற நான்கு சட்டமன்ற தொகுதிகள் விருதுநகர் மாவட்டத்திலும் அமைந்துள்ளது. விருதுநகர் மாவட்டத்தின் மொத்த வாக்காளர்கள் பதினான்கு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து, பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி அறுபத்தி மூன்றாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஐந்து, ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டு, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் இரநூத்தி இரண்டு. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் முக்குலத்தோரே. இவர்களைத் தொடர்ந்து நாயுடுகள், நாடார்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், ரெட்டியார்கள், முத்தரையர்கள் கணிசமாக வசித்து வருகிறார்கள். இத்தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்கள் திமுக தனது கூட்டணி கட்சியான congress கட்சிக்கு இத்தொகுதியை ஒதுக்கியிருந்தது. congress கட்சியின் சார்பில் மாணிக்கம் தாகூர் அவர்களும், அதிமுக தனது கூட்டணி கட்சியான தேமுதிகவிற்கு இத்தொகுதியை ஒதுக்கியிருந்தது. தேமுதிகவின் சார்பில் விஜயபிரபாகர் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திருமதி ராதிகா சரத்குமார் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கௌசிக் அவர்களும் போட்டியிட்டார்கள். இத்தொகுதியில் தேமுதிகவே வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. சமீபத்தில் விஜயகாந்த் அவர்கள் மரணத்தை தொடர்ந்து தேமுதிகவிற்கு ஆதரவு அலை வீசுகிறது. அது மட்டும் அல்லாமல் அதிமுக கூட்டணி அமைத்துள்ளதால் அதிமுகவினுடைய வாக்கும் இவர்களுக்கு கணிசமாக கிடைக்கும் என்பதனால் தேமுதிக தான் போட்டியிட்ட ஐந்து தொகுதிகளில் விருதுநகர் தொகுதியில் வெற்றி பெறுவதாக அனைத்து கருத்து கணிப்புகளும் தெரிவித்துள்ளது. மற்ற நான்கு தொகுதிகளில் தோல்வியையே தழுவுகிறது. குறிப்பாக திருவள்ளுவர், கடலூர், மத்திய சென்னை என்ற மூன்று தொகுதிகளில் தேமுதிக இரண்டாவது இடத்தை பெறும் என்றும் சொல்லப்படுகிறது. நன்றி.